Welcome to Nila's Kitchen. நான் Pottukkadalai murukku செய்கிறேங்க. என்னோடய பேத்திக்கு முறுக்கு செஞ்சு அனுப்பிச்சேன். அந்த மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அந்த மாவு அப்படி பண்ணுறேன் நான். பெருங்காயம் போட்டுட்டேன், சீரகம் போட்டேன், உப்பு போட்டுட்டேன், கொஞ்சம் பட்டர் போட்டுக்கிறேன். இதை நல்லா கலந்துட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடாயில் சூடு ஏறட்டும். என்னோடய சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க வந்து எவர் சில்வர் கடாயை பார்த்து இது எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து கல்கத்தாவில் வாங்கினது தான். இதுதான் கல்கத்தா கடாய். ஆக்சுவலாக என்னோடய கோ சிஸ்டர் கல்கத்தாவில் இருந்தாங்க, அப்போ கொண்டு வந்து கொடுத்தாங்க. 30 வருஷம் ஆச்சு. ஸோ இதுதான் கல்கத்தா கடாய். இப்போ நான் மாவு பிசைஞ்சிக்கிறேன். பச்சை தண்ணி தான் பிசைஞ்சிக்கிறேன் நல்லா. அப்படி மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ புழிஞ்சிக்கலாம்.
தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு முன்னாடி முறுக்கு ரெசிபி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள்.
முறுக்கு எடுத்துக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நான் எல்லா முறுக்கையும் சுட்டுட்டு காமிக்கிறேன். முறுக்கு சுட்டு எடுத்துட்டேன். நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, அதனால் முறுக்கு கொஞ்சமாக சுட்டிருக்கேன். இதே போல் நீங்களும் செஞ்சு சாமி கும்பிடுங்க. Thanks for வாட்சிங்.